Hi kids, story time. Amazing!
ஒரு ஊர்ல இரண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க ஒரே இடத்துல வேலை பார்க்கிறதால எப்பவும் ஒன்னா வேலைக்கு போவாங்க. அப்படி ஒரு நாள் போறப்போ அவர்கள் ஒரு இடத்துல புதையலை பார்க்கறாங்க. புதையலை பார்த்ததும் சோமு, நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி பாரேன், எனக்கு புதையல் கிடைச்சிருக்குன்னு சொல்றான். உடனே ராமுவோ, நாம ரெண்டு பேரும் தானே பார்த்தோம், அப்போ புதையல் நம்ம ரெண்டு பேருக்குமே சொந்தம் தானன்னு சொல்றான். அதற்கு சோமுவோ, இல்லப்பா, நான் தான் முதல்ல பார்த்தேன், அதனால புதையல் எனக்கு மட்டும்தான்னு சொல்றான். அதை கேட்ட ராமுவோ பிரச்சனை வேண்டாம்னு அமைதியா இருக்கான். தூரத்துல இருந்து ஒரு கூட்டம் கையில கம்போட ஓடி வர்றாங்க. என்னடான்னு ரெண்டு பேரும் திரும்பி பார்க்கறாங்க. கூட்டத்துல ஒருத்தன் கோவில் நகைய திருடிட்டான், அவனை பிடிங்கன்னு சத்தம் போடுறான். அதை கேட்டதும் உடனே சோமு சொல்றான், டேய் ராமு, இந்த புதையலோட அவங்க நம்மள பார்த்தா நாம தான் திருடிட்டோம்னு அடிக்க போறாங்கன்னு சொல்றான். அதற்கு ராமுவோ, என்னப்பா, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடிதான் புதையல் உனக்கு மட்டும்தான்னு சொன்ன, நியாயப்படி பார்த்தா இந்த அடியும் உனக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான்.
நல்லது மட்டும் தனக்குன்னு நினைக்கிறப்போ கஷ்டத்தை மட்டும் மத்தவங்க பங்கு போடணும்னு நினைக்கிறது எந்த விதத்துல நியாயம்? ராமு செஞ்சது சரியா தப்பா? நீங்க சொல்லுங்க.